லதா மங்கேஷ்கர் நான் susheela மாதிரி பாடினேன்னா இல்லையா அப்படின்னு கேட்டாங்களா. அது அப்படியே இருக்கா வந்துதா?
ஃபென்டாஸ்டிக், அற்புதம்.
ஏன்னா ஒரு பாஷையிலேருந்து அதுதான் நான் அவங்க பாடினது. ஆருயிரே மறவேன் அழைக்காதே ஏன்னா ஒரு எல்லா விதமான டியூன்ஸ் போட்டாங்க.
ஆமாம்.
எந்த மாதிரி டியூன்ஸ்னா கிளப் டான்ஸ், ஃபோக், ஜாஸ்.
ம்.
கானுறங்குது காற்றும் உறங்குது, நான் உறங்கவில்லை, நான் உறங்கவில்லை.
அஞ்சலி அம்மா அவரோட கணவர் ஆதிநாராயண ராவ் அவர்கள்கிட்ட அற்புதமான பாடல் அழைக்காதே அழைக்காதே.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொக்கிஷம்.
அவரை பற்றி.
அவரை அவர் வந்து அவர் மியூசிக் எல்லாம் ஹிந்துஸ்தானி டைப்பில் இருக்கும்.
ஆமாம்.
எல்லாம் பாட்டு நான் தான் முதல் முதல்ல அனார்கலி எடுக்கிறப்போ எல்லாம் பாட்டும் முடிஞ்சு போச்சு.
ம். ஆமாம்.
இந்த ஒரே ஒரு பாட்டு இருந்தது, என்னோடய லக்கு.
ஆ.
அதே வேம்ப் வேம்ப் சாங் அப்படின்னு சொல்லி அவர் ஆஃபீஸில் நான் புகுந்தேன்.
ஓ. ம் ம்.
அது பாடினேன். அதுக்கப்புறம் என் வாய்ஸ் பிடிச்சி போச்சு ஆதிநாராயண அவருக்கு.
சாருக்கு. ஆ.
அடுத்த ப படத்துலேருந்து எல்லாமே நான் தான்.
அந்த பாட்டு எங்களுக்காக.
அழைக்காதே நினைக்காதே அவைத்த நிலே என்னையே ராஜா ஆருயிரே மறவேன். அழைக்காதே நினைக்காதே அவைதனிலே என்னையே ராஜா ஆருயிரே மறவேன். அழைக்காதே. அதே இன்னொரு ஒரு கிளாசிக்கல் பண்ணார்.
ஆமாம்.
நானும் கண்டசாலா அவர்கள் பண்ணோம்.
ம் ம்.
அது தெலுங்கில் ஜிக்கி க ஜிக்கி கண்டசாலா பண்ணாங்க.
ம் ம்.
அது ஆல்ரெடி அது ரெக்கார்டிங் ஆகிடுச்சு தெலுங்கு சாங்.
ஓஹோஹோ.
அதனால் அது தமிழ் வெர்ஷன் மட்டும் என்னை பாட வச்சாங்க.
தமிழ் மட்டும் பாடு. ஆமாம்.
இது அழைக்காதே தெலுங்கு தமிழ் அல்ல, நான் ரெண்டு நான் தான் பண்ணேன்.
ரெண்டும் நீங்கள் தான் பாடினீங்க. ஆமாம்
தேசுலாவுதே தேன்மழையாலே அப்படி அந்த கிளாசிக்கல் ராகமாலிகை மாதிரி போட்டுருவார்.
ஆமாம்மா.
ஆனை தானே தானே துல்லாசமாய் சொல்லாபமாய் ஆ தேசுலாவுதே தேன்மழையாலே
அதே வரிசையில் பார்க்கும்போது ம் ஆமாம்.
அதே இந்த ப இந்த படம் ஹிந்தியில் எடுத்தாங்க.
ஓஹோ.
இது முகமது ரஃபி, லதா மங்கேஷ்கர் அவங்க ரெண்டு பேர் வந்து இங்கே தான் சென்னையில் தான் பாடினாங்க.
ம்
அப்போ சொன்னாங்க லதா மங்கேஷ்கர், நான் susheela மாதிரி பாடினேன்னா இல்லையா அப்படின்னு கேட்டாங்களா.
ம் <laughs> ஃபென்டாஸ்டிக், அற்புதம்.
அது அப்படியே இருக்கா வந்ததா? ஏன்னா ஒரு பாஷையிலேருந்து அதுதான் நான் அவங்க பாடினது. காதல் கொண்டாலே பயம் என்ன, இந்த லாங்குவேஜ் வந்தாலே ஒரு வெரைட்டியாக மாறிடும், வாய்ஸ் மாறிடும்.
கல்ச்சர் மாறிடுவோமா?
பியாரு கியா தோ டர்னா, அது எப்படி காதல் கொண்டாலே நம்ம நாட்டுக்கு அதுதான், தமிழ்நாட்டுக்கு காதல் தமிழ், அவ்வளோதான்.
டர்னாக. ஆமாம் ஆமாம். பயம் என்ன? ஆமாம் ஆமாம்மா. அம்மா எவ்வளவு பெரிய இசையமைப்பாளர் அம்மா. ஆதிநாராயண ராவ் அவர்கள் பற்றி பேசிட்டே இருக்கலாம், அவ்வளவு பாடல்கள் இருக்குது. கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே. அம்மா, மாபெரும் இசையமைப்பாளர் கே வி மகாதேவன் அவர்கள் பற்றி என்னதான் பேச முடியுமா? நீங்கள் தான் சொல்லணும் எங்களுக்கு. காரணம் என்னென்னா, அவர் தெலுங்கு, தமிழ், கன்னடா, மலையாளம் எத்தனையோ பாஷைகளில் எவ்வளவோ, அதாவது ரொம்ப லாங் டிரைவ்ன்ற மாதிரி எவ்வளவோ காலம் நீங்கள் ஆயம் ஆயிரக்கணக்கான பாடல்கள் பாடிருக்கீங்க. அவரோட ஒர்க் பண்ண அனுபவங்கள் எல்லாம் நீங்கள் எங்களுக்கு எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள்.
கேவிஎம் அவர்கள் பற்றி சொல்கிறத நான் ரொம்ப யோசித்து சொல்லணும்.
அம்மா கண்டிப்பாக.
நிறைய பேச மாட்டார், எப்போ பார்த்தாலும் காமாக இருப்பார்.
ஆமாம்.
அவர் அதுக்கு முன்னாடி பாடியிருக்காரு, ராமநாத ஐயருக்கே அவர் பாட்டு கொடுத்துருக்காரு.
ஆஹா,
ராமநாத ஐயர் அவர்கிட்ட பாடி பாடியிருக்கார் ஒரு பாட்டு, ரொம்ப சங்கதி அதில்.
எவ்வளோ கிரேட்டுமா.
ஆனால் அவரை அவரோட புகழேந்தி ஒரு டீமாக அரேஞ்ச் பண்ணி அவங்க புகழேந்தி தான் எனக்கு பாட்டு சொல்லி கொடுக்கறது எல்லா பாட்டு.
ம் ஆமாம் ஆமாம்.
என்ன இவரை ஒன்றும் பண்ண மாட்டாரான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம் ம்
பேச மாட்டார். ஓகே ஆ susheela ஓகே ரெடியா டேக்கா, அவ்வளோதான்.
ம்
ஆனால் பண்ணுறதெல்லாம் கேவி மகாதேவன் அவர் தான். பாடு பாட்டு பார்த்துட்டு அப்படியே டியூன் பண்ணிடுவார். அது நான் தெரியாது எனக்கு எனக்கு தெ அவங்க சொல்லி எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் தானே நாம் போகிறோம்.
வித்தின் வித்தின் மினிட்ஸு. ஆமாம்மா. ஆமாம்
இது சொல்லி கொடுப்பாங்க, நம்ம பாடிட்டு வந்துடுறோம்.
ஆமாம்.
அது மாதிரி நிறைய அவர் புராண படங்களுக்கு அவ அதில் தான் அவருக்கு நல்ல பேரும் புகழும் கிடைச்சிது.
ம் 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 ஆமாம்மா.
மன்னவன் வந்தானடி, ஒரு Mannavan மன்னவன் வந்தானடி, திருமால் பெருமை, கந்தன் கருணை, திருவிளையாடல், தில்லானா மோகனாம்பாள், நலந்தானா நலந்தானா, அது ஒரு ராகம் இல்லை.
What is song. ம் ஆஹா
அவர் அப்பா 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 மறைந்திருந்து பார்க்கும் எவ்வளோ பாட்டுகளா சொன்னாலே ஒரு மாதிரி அப்படி ஒரு தில்லானா மோகனாம்பாள் சிவாஜி கணேசன் அவர்கள் ஆக்ட் பண்ணியிருக்காருல்ல, அவர் பேர் ஏன்னு தெரியுமா?
ஆஹா புல்லரிக்கும். ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
என்ன பேர் படத்தில்?
ம்
திக்கல் சண்முக சுந்தரம்.
ஓஹோ.
அதனால தான் அவர் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, அதில் சண்முகான் வருதுல்ல,
ஆமாம்மா
சண்முகா அவர் சொன்ன மாதிரி ஒரு பாயிண்ட் அவுட்.
ஆமாம்மா லாஸ்ட்டில்
அந்த ஷார்ட் ஷார்ட் ஏபி நாகராஜன் அவர்கள் எப்படி எடுத்திருக்காங்க பாரு, அப்படியே வாங்குற மாதிரி இருக்கும் மனசுக்குள்ளே பதிச்ச மாதிரி.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
தேவர் ஃபிலிம்ஸில் கூட தேவர் ஃபிலிம்ஸ் ஸ்தாபனம் வச்சாங்க.
ஆமாம். ம்
அதில் கேவிஎம் மியூசிக், கண்ணதாசன் பாடல்கள், டிஎம்எஸ் susheela, இந்த நாலு பேர் தான் ஜோடி.
ம் ம் பர்மனெண்ட்டு.
ஆமாம், பர்மனண்ட்டுன்னு இல்லை, அவர் எடுக்கிற படங்கள் எல்லாம் susheela நாலு பேர், வேறு யா எதுவும் யாருமே அவருக்கு தேவர் சாருக்கு தேவையில்லை.
<laughs> கண்டிப்பாக இவங்க நாலு பேர் தான். ம் ம்
அப்படி ஒரு தாய் சொல்ல தட்டாதே அதில் நிறைய படங்கள் பாடியிருக்கிறார்.
ஆமாம்மா.
அந்த நாள் ஞாபகம்
ஆமாம்.
எனக்கு. நான் ரொம்ப கொடுத்து வச்சேன்.
கண்டிப்பாக.
மகாதேவன் சார் பெரிய பெரிய இசை அமை அமைப்பாளர்கிட்ட பாடி, ஏன்னா இதுக்கு தான் நான் பிறந்தேனா, எங்கேயோ ஒரு ஊர் விஜயநகரத்தில் பிறந்து இங்கே சென்னைக்கு வந்து
ம் கண்டிப்பாக அதுக்கு தான். இல்லைம்மா, காரண ஜென்மம், காரண ஜென்மம், அவ்வளோதான்.
நம்ம எல்லாம் காரண ஜென்மங்கள். ஒரு ஒரு ரொம்ப சொ சொல்ல முடியல உள்ளேருந்து அவ்வளோ நல்ல பாடல்கள் பாடியிருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இதய கமலம் படத்தில் என்னதான் ரகசியமோ அற்புதமான பாட்டு, ஒரு நாலு வரி எங்களுக்காகம்மா.
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல,
ஆஹா.
உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல,
அதே படத்தில் என்னதான் ரகசியமோ
என்னதான் ரகசியமோ இதயத்திலே, நினைத்தால் எனக்கே சிரிப்பு வரும் சமயத்திலே, என்னதான் ரகசியமோ இதயத்திலே, நினைத்தால் எனக்கே சிரிப்பு வரும் சமயத்திலே, என்னதான் ரகசியமோ இதயத்திலே.
ஃபென்டாஸ்டிக் சாங்கம்மா.
ஆ மலர் பஞ்சனை மேலே உடல் பள்ளி கொண்டாலும் அது பள்ளி கொண்டாலும் துயில் கொள்ள விடாது. மலர் பஞ்சனை மேலே உடல் பள்ளி கொண்டாலும் அது பள்ளி கொண்டாலும் துயில் கொள்ள விடாது. ஒரு இதுக்காக தான் பாடுறேன் இது.
கண்டிப்பாம்மா.
அப்படி ஒரு அவ்வளோ அழகான
அற்புதமான மெலோடி டியூன்.
டியூன் மெட்டுகள் அமைச்சிருக்காரு திரு கே வி மகாதேவன் அவர்கள்.
கண்டிப்பாம்மா.
நிறைய பாடல்கள் இருக்குது.
ஆமாம்மா.
கோமாதா குலமாதா, நீ நீல சேலை கட்டி கொண்ட சமுதிரை பொண்ணே,
ம் ஆஹா.
சேர்ந்து நிறந்து பார்ப்பதென்ன சொன்னடி கண்ணு. ஓ ஏலேலோ ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ
ம் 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 ம்
ஏலே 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 ஏலேலோ. அது கேவி கேவிஎம் சார் முத்ரை.
ஆஹா. கண்டிப்பாம்மா.
அதான் ஃபோக் டச்.
அந்த ஃபோக் டச்சு, அந்த ஃபோக் டச்சில் மெலடி.
அதான் தெலுங்குல கூட நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு.
எத்தனை படம்மா.
சங்கராபரணத்துக்கு நேஷ்னல் அவார்டு கிடைச்சது அவருக்கு.
ஆமாம்மா. ம்.
அது மாதிரி ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு இசையில் நம்ம
ஃபென்டாஸ்டிக். கண்டிப்பாக. தாய் சொல்லை தட்டாதே படத்தில் பூ உறங்குது அந்த பாடல்.
பூ உறங்குது பொழுதும் உறங்குது, நீ உறங்கவில்லை நிலவே, கானுறங்குது காற்றும் உறங்குது, நான் உறங்கவில்லை, நான் உறங்கவில்லை. பூ உறங்குது பொழுதும் உறங்குது, நீ உறங்கவில்லை நிலவே, கானுறங்குது காற்றும் உறங்குது, நான் உறங்கவில்லை, நான் உறங்கவில்லை.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொக்கிஷம், என்ன சொல்கிறது. அதே வரிசையில் பார்க்கும்போது கந்தன் கருணை படத்தில் சொல்ல சொல்ல ஒரு அற்புதமான பாட்டுமா.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா. பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது. பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது. அறிவு சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது கந்தா பெருமை கொண்டது. முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா
ஆஹா, மாமா மகாதேவன் அவர்கள் பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம், ஆனால் நேரம் போராது.
ஜமுனா ராணி பாடினாங்களே, மாமா மாமா மாமா, அவன் எவ்வளோ ரொம்ப நல்லா பாப்புலர் அந்த பாட்டு ஜமுனா ராணி, ரொம்ப நல்லா.
மாமா டக்கட்டு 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 டக்கட்டு. ஆமாம், அதுலேருந்து தான் மாமா அப்படின்னு கூப்பிடுறாங்களோ.
அது தெரியல எனக்கு, தெரியாத ஸ்டோரி.
அம்மா, அதே வரிசையில் பார்க்கும்போது கேவிஎம் எப்படி ஒரு பெரிய கடலோ அதே போல் இன்னொரு கடல் எம்எஸ்வி அவர்கள், எம்எஸ் விஸ்வநாதன்கிற அவர்கள்,
அது பெரிய கடலாச்சே, இந்த கடலுக்கு மேலே கடல்.
அதை பற்றி சொல்லிகிட்டே இருக்கணும். ஆமாம், பெரும் கடல் எம்எஸ்வி ஐயா அவர்கள் பற்றி உங்கள் மனசில் இருக்கிற ஒரு நாலு வார்த்தை சொல்லிகிட்டே இருக்கலாம்.
ம்,
ஒரு பத்து பேஜ் நீங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் சொல்லணும்னா.
ஏன்னா ஒரு எல்லா விதமான டியூன்ஸ் போட்டாங்க.
ஆமாம்,
எந்த மாதிரி டியூன்ஸுன்னா club dance,
ம்,
folk, jazz,
classical,
classical.
Pathos, பேத்தாஸ், சோகப்பாட்டு,
ம், சோகப்பாட்டு வேண்டாம்.
நவரசங்கள் அம்மா.
அது தன்னை மறந்ததே சோகப்பாட்டு தானே.
ஆமாம்,
பாவை பாவை தான் ஆசை ஆசைதான், அது கிளப் டான்ஸ்.
ம்
கர்ணன் கர்ணன் என்ற படத்தில் ஒரு ஹிந்துஸ்தானி டைப்.
ம்மா ம்
கண்ணுக்கு குலமேது கண்ணா கருணைக்கு இனமேது,
ஆஹா,
கண்ணுக்கு குலமேது விண்ணுக்குள் பிரிவேது கண்ணா விளக்குக்குள் இருளேது,
ஆ
கண்ணுக்கு குலமேது.
ஆஹா,
ஒரு பாட்டா இரண்டு பாட்டா?
அதுதாம்மா.
ஒரு நாள் இரவில் மெலடி, அது ஹிந்துஸ்தானி கிளாசிக்கல் மாதிரி.
ம் ம்
அது ஒரு நாள் ஒரு நாள் இரவில் அந்த பாட்டு ரெக்கார்டிங் ஆச்சு.
ஆமாம்,
சசி ஷம்மி கபூர் இங்கே ஷூட்டிங் வந்தார் ஏவிஎம்மில்.
ம்
அந்த பாட்டு கேட்டார்.
ம்
பட் அப்பா ரொம்ப நல்லா இருக்குது இந்த பாட்டு.
ம்
அவர் மேக்கப் அதை ரொம்ப கேட்டார். அந்த பாட்டு யார் பாடினாங்களோ அவங்கள நான் பார்க்கணும்
ஆஹா,
ஷம்மி கபூர் அவர் ரொம்ப இஷ்டம் எனக்கு.
ஆமாம்,
முகமது ரஃபி பாட்டெல்லாம் எப்படி அவர் ஆக்ட் பண்ணுவார், எலும்பு எங்கே இருக்குன்னு தெரியாது, அப்படி ஒரு மாதிரி அவர் ரொம்ப நல்லா அவர் அவரெல்லாம் பிடிக்கும் எனக்கு.
நடிச்சிருப்பாரு. ஆமாம், கண்டிப்பாக.
ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுவார்.
ஆமாம்,
அவரே வந்து என்னை கேட்டார்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாய் உடனே நான் கிளம்பி போனேன்.
பார்க்கணும்னு கேட்கணும். ம் ம்
எங்கே இருக்காருன்னு வாகினி ஸ்டுடியோஸில் மேக்கப் ரூமில் இருக்காங்க. மேக்கப் இல்லை, ஷுட் செட்டிங் இல்லை, எங்கே வேணாலும் அங்கே போயிட்டேன் நான்.
ஆ ஆ ஆ
நான் தான் பாடினேன். அம்மா பௌத் அச்சே, பௌத் பௌத் ஸ்வீட் ஹே, பௌத் குஷி ஹூம்.
ம் ம்
ஏதோ ஹிந்தியில் చెప్పాడు. నీకు వస్తే చెప్పు, உனக்கு வந்தால் சொல்லு. ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க?
बहुत अच्छा गाया आप.
பௌத் அச்சா காயா, okay, thank you very much.
ம். <laughs>